வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா உங்கள் லைஃப்பில் எதை பண்ணாலும் ஏதோ ஒரு தடங்கள் வருதா, ஏதோ ஒரு தாமதம் வருதா, அப்படி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா இந்த பதிவை முழுமையாக பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக கூட உங்களுக்கு நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தீர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுக்குமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து கொடுத்து உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றி நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறதுக்கான அந்த அடிப்படை முக்கியமான தகவல்கள் தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி நம்ம இந்த பதிவில் குறிப்பிட்ட எட்டு அறிகுறிகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த எட்டு அறிகுறிகள் உங்களுடைய லைஃப்பில் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லக்கூடிய சில வழிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அது என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம பதிவை பார்ப்போம். ஐயா, நம்ம வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை எவ்வளோ கஷ்டன்றது உங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு போராடி ஒவ்வொரு நாளும் நம்ம அடுத்த கட்டம் போகிறதுக்கான முயற்சிகளை எடுத்து அதில் பலரும் தோல்விகளையும் சோதனைகளையும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் நம்ம நம்மளுக்கு நடக்கக்கூடிய இந்த தடைகளும் தாமதங்களும் தோல்விகளும் இதற்கு சில காரணங்கள் நம்ம கவனிக்காமல் இருக்கலாம், நம்ம யோசிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை இதுவும் ஒரு காரணமாகவும் இருந்திருக்கலாம். அதாவது முன்னோர்களுடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக இருக்கணும். எப்படி குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு முழுமையாக வேணும், அந்த குடும்பத்தின் ஆணி வேரே வந்து குலதெய்வம் தான். குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக இருந்தால் அந்த குடும்பத்திற்கு முன்னேற்றங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், பாதுகாப்பு இருக்கும்னு நினைக்கிறோமோ அதே போல தான் முன்னோர்களுடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக நமக்கு இருக்கணும். இதுக்கு சில எட்டு அறிகுறிகள் இருக்குது. அந்த எட்டு அறிகுறிகள் என்னன்றதை தெரிய தெரிய வரும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியும் எதனால் நம்ம லைஃப்பில் சில தடங்கல்களும் தாமதங்களும் தோல்விகளும் ஏற்படுது, ஏன் முன்னேற முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற சில காரணங்கள் உங்களுக்கு புரிய வரும். சரிங்களா? இதையெல்லாம் இறைவன் இந்த நேரத்தில் உங்கள் காது கொண்டு வந்து சேர்க்குறாருன்னாவே கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல மாற்றத்திற்காக தான். அதனால் முழுமையாக கேளுங்க. யாரோ ஒரு மனிதர்கள் மூலமாக தான் சில நல்ல தகவல்கள் நம்ம காதுக்கு வந்து சேரும். சரிங்களா? அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் அறிகுறி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா முன்னோர்கள் கனவுல வர்றது. உங்களுடைய முன்னோர்கள் கனவில் வருவது என்பது சாதாரண விஷயம்தான். ஆனால் அவர்கள் அந்த கனவுல வரக்கூடிய கனவில் அழுதாலோ அல்லது கோபமாக தோன்றினாலோ அவர்களின் அதிருப்தி அல்லது பசியை உணர்த்தக்கூடிய சின்னமாக இதை பார்க்கப்படுதுங்க. சரிங்களா? இது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும், யோசிக்கணும். இந்த இது சார்ந்து முன்னோர்கள் கனவுல வர்றது சாதாரணம் தான். ஆனால் ஒருவேளை கனவுல வந்து அழுதாங்கனாலோ இல்லை கோவப்பட்டாலோ அவங்க அதிருப்தியான சூழ்நிலையில் இருக்காங்க, அப்படி இல்லைன்னா பசியோடு இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இது முதல் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சமைத்த உணவில் தலைமுடி இருந்ததுன்னா, நீங்கள் சமைத்த உணவில் சாப்பிடும்போது தலைமுடி இது இருந்ததுன்னா அது முன்னோர்களின் பசியோட முன்னோர்கள் இருக்காங்க அப்படின்றத குறிப்ப குறிப்பதாக இருக்கலாம்.
சரிங்களா? முன்னோர்கள் பசியோடு இருக்காங்கன்றதை குறிப்பதற்கான ஒரு அறிகுறியாக இது இருக்கலாம். இந்த நிலையில் அவர்களுக்கும் சிறு பிரார்த்தனை செய்து உணவு படைப்பது நன்மையை தரும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா தினம்தோறும் அவர்களுக்கு உணவு வைப்பதை வழக்கமாக சில பேர் வச்சுருப்பாங்க, சில பேர் அதை வைக்க மாட்டாங்க. சனி ஞாயிறு அமாவாசை இந்த மாதிரி தினங்களில் மட்டும் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் தினமுமே அவர்களுக்கான உணவை நீங்கள் வைக்கணும். சரிங்களா? அதே போல் மங்கள நிகழ்வுகள் தடைப்படும் போது வீட்டில் மங்கள நிகழ்வுகள் மட்டும் இல்லை, நீங்கள் வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் வருமானத்துக்காகவும் ஏதோ ஒரு தடையை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா அது முன்னோர்களிடமிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் வழிபடாமல் இருப்பீங்க, அவங்கள பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இதனாலேயும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே முன்னோர்களின் சமாதானம் இல்லாமல் இருப்பதை இது சுட்டி காட்டுது. மங்கள நிகழ்வுகள் முக்கியமாக தடைப்பட்டுச்சுன்னா முன்னோர்களுடைய சமாதானம் அதில் இல்லை, அவருடைய சம்மதம் இல்லை அப்படின்றதையும் சில நேரங்களில் சுட்டி காட்டும். அதே போல் குடும்பத்தில் அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம மூணாவது அறிகுறி பார்த்தோம். இப்போ நாலாவது அறிகுறி, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வர்றது, அடிக்கடி பிரச்சனை, உறவுகளிடையே மனக்கசப்புகள், இவையெல்லாம் பித்ருதோஷம் இருப்பதற்கான காரணமாகவும் இருக்கலாம். அதையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு காரணம் மட்டும் இல்லை, நான்கு ஐந்து காரணங்கள் சேர்ந்து தான் ஒரு விஷயமே நடக்கும். அதனால் அடிக்கடி சண்டை பிரச்சனை, வீட்டில் போனால் நிம்மதியே இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, உறவுகளிடையே பிரச்சனை, மனக்கசப்பு, மனம் அதிருப்தியாக இருப்பது, இதற்கெல்லாம் பித்ருதோஷம் இருப்பதற்கும் காரணங்கள் காரணமாக இருக்கும். பித்ருதோஷமும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போல் ஐந்தாவது அறிகுறி பார்த்திங்கன்னா பணப்பற்றாக்குறை, பணவரவு குறை. சரிங்களா? திடீர் பண இழப்புகள், வியாபாரத்தில் வீழ்ச்சி, இவையெல்லாம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லை என்பதை உணர்த்துகிறது. சரிங்களா? எப்போவுமே பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், சம்பளம் வருதுங்க, கையில் நிற்கிறதே தெரியல, போயிடுது அப்படின்றாங்க. சில பேர் எங்க நான் தொழிலில் என்ன பண்ணாலுமே முன்னேற முடியல. அவங்கெல்லாம் நல்லா டீப்பாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பித்ருதோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. முன்னோருடைய ஆசீர்வாதம், அவங்கள நீங்கள் வழிபடாமலும் இருந்திருப்பீங்க. அவர்களுக்கான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அதே போல் வீட்டில் இப்போ ஆறாவது அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறது, உடல்நிலை குறைபாடுகள் ஏற்படுறது, மருத்துவ செலவு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கிறது, இது முன்னோர்களின் கோபத்தை உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுதுங்க. சரிங்களா? அடிக்கடி ஏதாவது ஒரு விபத்து, அது மட்டும் இல்லாமல் ம இந்த குறை உடல்நல குறைபாடுகள், ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, ஆஸ்பத்திரி போய்கிட்டே இருக்கிறோங்க, வாரத்துக்கு ரெண்டு முறை ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி போகிறோம் அப்படின்னாலும் முன்னோர்களுடைய கோபத்தை உணர்த்துவதாக இது பார்க்கப்படுது. அடுத்து ஏழாவது அறிகுறி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனதில் திடீரென வரும் பயம், அதிர்ச்சி, மன அமைதி இல்லாமை, எதையோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறது. நைட்டு ரெண்டு மணிக்கு பார்த்தாலும் அவங்க தூங்க மாட்டாங்க, எதையாவது ஒன்றை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நிம்மதி இல்லாமல் இருக்கும், தூக்கம் இல்லாமல் இருக்கும். இதனால் முகத்தை பார்த்தாவே தெரியும் ஏதோ ஒரு பெரிய டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. இப்படி இருப்பவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்பதை இது உணர்த்துகிறது. எட்டாவது அறிகுறி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் மோசமான வாசனை உணரப்படுவது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த வாசனை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி வரும். ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷனை தரக்கூடியதான் இந்த மோசமான வாசனைகள். அதே போல் சாந்தி அடையாத ஆன்மாக்களாக இருப்பதற்காக வாய்ப்புகள் இருக்கிறது. அறிகுறிகள், அது அறிகுறிகள் தான் இது காட்டப்படுவது. இந்த மோசமான மோசமான வாசனை வர்றது, இது எல்லாமே இதெல்லாமே நம்ம லைஃப்பில் நம்ம கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் நல்லதை பார்க்காமல் இருப்பதற்கு, முன்னேற முடியாமல் இருப்பதற்கு, மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாமல் இருப்பதற்கு இவைகளும் ஒரு காரணமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களே நிறைய பேர் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடே அதிகமாக பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு குலதெய்வ வழிப குலதெய்வமே எதுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட சில நபர்களும் இருக்காங்க. அதே போல் முன்னோர்களை வழிபடாமையும் இருப்பாங்க. இவையெல்லாம் தான் வந்து அவங்க அவங்களுடைய லைஃப்பில் பல இடங்களில் பல துன்ப துன்பங்களையும் சோதங் சோகங்களையும் சோதனைகளையும் கொண்டு வந்து கொடுத்துருது. ஆனால் அவங்களுக்கு அது தெரியறதில்ல, பெரும்பாலும் அதை அவங்க கவனிக்கிறதும் இல்லை. ஆனால் ஜாதகத்தில் போய் பார்த்தா அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு இருக்கும், கட்டங்கள் நல்லா இருக்குன்னு இருக்கும். ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், எல்லாம் நல்லா இருக்குது, அப்புறம் ஏன் எனக்கு இவ்வளோ பிரச்சனை, எனக்கு ஏன் அது எதுவும் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல வாழ்க்கை வாழணும்னா எல்லாத்தையுமே கவனிக்கணும். நான்கு திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். ஜாதக ரிலேட்டடாகவும் நீங்கள் என்ன உங்களுக்கு நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். அதே போல் முன்னோர்கள் வழிபாடும் இருக்கணும், குலதெய்வ வழிபாடும் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய உங்கள் வாழ்க்கைக்கான சில விதிமுறைகளையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இவை எல்லாத்தையும் நீங்கள் மைண்டில் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை நம்மளால் நல்லபடியாக வாழ முடியும். ஏன்னா இந்த வாழ்க்கை வாழ்வது சாதாரணம் அல்ல, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம பல கஷ்டங்களை தாண்டி நல்ல ஒரு இடத்த அடைய வேண்டியது இருக்குது. ஆகவே அலட்சியமாக இருக்காதீர்கள். பதிவுகளை பார்த்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் இந்த தகவல்கள். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். உங்களுடைய சுயஜாதகத்தை கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.